ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தைப்பட்டம் முப்பதாவது நாளுங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான காஸ்ட் எஃபெக்டிவான இந்த வெயில் காலத்தில் செடிகள் வந்து இந்த சூடுனால சூடு தாங்காமல் வெம்பி போகிற பிரச்சனை இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கான ஒரு சொல்யூஷனோட தான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி இனி வந்துட்டு இந்த சீசன் ஆரம்பிச்சிருச்சுல, தர்பூசணி சீசன். ஸோ இந்த சீசனில் வந்துட்டு நமக்கு வந்து தர்பூசணி பழம் சாப்பிட்டது போக இந்த மாதிரியான வேஸ்ட்டு, இது வந்து ஆக்சுவலாக வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம கீழே போட்டுருவோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு இந்த வெள்ளை பூசணி இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயுமே வந்துட்டு நம்ம இந்த மாதிரியான போர்ஷனை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ இதையும் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நமக்கு முலாம்பழம் அந்த மாதிரியான பழத்துலையுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த போர்ஷன் வந்து நம்ம வந்து வேஸ்ட்டாக போட்டுருவோம். ஸோ இது வந்துட்டு தண்ணீர் பழங்கள் எல்லாமே இருக்கு இல்லையா, ஸோ இதில் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா வாட்டர் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு நல்ல ஒரு குளிர்ச்சி, நமக்கும் குளிர்ச்சி, ஸோ செடிகளுக்குமே வந்துட்டு இதை வந்து நல்லா யூஸ் பண்ணலாம், ரொம்ப குளிர்ச்சி அப்படிங்கிறதுனால. ஸோ அப்படி கசக்குனாலே உங்களுக்கு வந்து அதில் வாட்டர் கண்டென்ட் தெரியும். ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு இதில் வந்து நல்ல ஒரு வாட்டர் கண்டென்ட் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ வாட்டர் கண்டென்ட் இருக்கும் இதில். ஸோ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து செடிகளுக்கு தனியாக கொடுக்குறீங்க அப்படின்னா இதை வந்துட்டு ஒரு நைட் வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. இப்போ நீங்கள் பத்து லிட்டர் தண்ணியில் வந்துட்டு செடிகளுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது அந்த அந்த பத்து லிட்டர் தண்ணியில் ஒரு நைட் வந்து இதை ஊற வச்சுட்டு, ஸோ அடுத்த நாள் வந்துட்டு இந்த இதெல்லாமே எடுத்துகிட்டு வெறும் தண்ணியை மட்டும் நீங்கள் ஊற்றிட்டு வரலாம். ஸோ அப்படி பண்ணும்போது இதோட குளிர்ச்சி வந்து ரொம்ப நல்லாவே வந்து செடிகளுக்கு போகும். இல்லை உங்களுக்கு வந்து அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படிங்கும்போது, ஸோ நான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு அப்படியே கொண்டு வந்து நான் வந்து டைம் இல்லாதனால யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி பீஸ் பீஸாக இருக்கும் இல்லையா, இது என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு தொட்டிலையுமே வந்து லைட்டாக மண்ணை கிளறி விட்டு நம்ம வந்து உள்ளே புதைச்சி வச்சிடலாம். ஸோ இப்படி நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உள்ளே வந்துட்டு நம்ம வந்து கோகோபீட் எப்படி ஒர்க் ஆகும், ஸோ அதே மாதிரி தான் இதில் வந்து வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால செடிக்கு தேவையான த அதாவது இது அழுக அழுக இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் சத்துக்களும் தண்ணியும் வந்துட்டு அந்த செடிக்கு வந்து ச நல்ல ஒரு சத்தாக வந்து கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு நாள் தண்ணி விட மறந்துட்டாலுமே இதில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட்டை எடுத்தே வந்து செடிகள் வந்து வளர ஆரம்பிச்சிருங்க. ஸோ அந்த ஒரு நாளுக்கு வந்துட்டு நம்ம தண்ணி விட மறந்துட்டோம், எங்கேயாவது வெளில போகிறோம், அந்த வேலை காரணமாக நம்ம மற மறந்துட்டோம் அப்படிங்கும்போது, ஸோ இந்த மாதிரியான தண்ணீர் காய்களோட இந்த வேஸ்ட் எல்லாமே வந்து நம்ம உள்ளே வந்து வைக்கும்போது நமக்கு வந்துட்டு வாட்டரும் நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி இதை அழுகி போகும்போது இதை வந்து மக்கி இது இதுக்கான செடிக்கு தேவையான சத்துக்களையும் வந்து இது கொடுக்குங்க. ஸோ இந்த இதில் வந்துட்டு கத்திரி செடி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்துட்டு மண்ணில் செஞ்ச பாட்டிங் மிக்ஸு. கொஞ்சமாக ஒரு நாள் தண்ணி விடலை அப்படின்னா கூட ரொம்பவே ட்ரை ஆன மாதிரி ஆயிரும். இதுக்கு வந்து நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து வேர் இங்கே இருக்குது, வேர் இங்கே இருக்கு இல்லையா, ஸோ இதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு இன்ச் இந்த பக்கம் நகர்த்திட்டு இங்கே வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து, ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் எடுத்து உள்ளே போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா இது அழுகி கரெக்டாக அந்த வேருக்கு வந்து சத்துக்கள் அப்படிங்கிறது வந்து போகும். அது இல்லாமல் அந்த வேரும் வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து இருந்துக்கும். ஸோ நீங்கள் வந்து செடிக்கு செடிக்கு வேரில் தண்ணி விட்டால் தான் வளரும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினச்சிருப்போம். ஆனால் இது இப்போ செடி வேர் இங்கே இருக்குது அப்படின்னா இந்த கார்னரில் நீங்கள் தண்ணி விட்டாலுமே இந்த வேர் வந்து இதோட தண்ணியை வந்து எடுத்துக்கும். ஸோ வேருக்கு வந்து அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல எங்கே தண்ணி இருந்தாலுமே தனக்கு தேவையான அந்த வாட்டர் சோர்ஸை வந்து எடுத்துக்கும். அதனால கொஞ்சம் ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு இன்ச் தள்ளி வந்து நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பதிச்சு வைக்கிறோம். ஸோ இது வந்துட்டு என்னென்ன மாதிரியான மண்கலவைக்கு நம்ம பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து மண் வந்து நிறைய கலந்துருக்கோம். மண் எப்பவுமே மண்கலவை வந்து இறுகியதாக இருக்குது அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரியான மண்கலவைகளுக்கெல்லாம் வந்துட்டு இது நீங்கள் கொடுக்கலாம். இது வந்துட்டு நல்ல ஒரு இது உரமும் கூட, அதே மாதிரி நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸும் கூட. கொஞ்சம் பெரிய பேக்காக இருக்கும்போது கொஞ்சம் பெரிய பீஸாக நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பெரிய பேக், பதினெட்டுக்கு ஒம்பது, பன்ன பன்னெண்டு அந்த மாதிரி, பதினெட்டுக்கு பன்னெண்டு அந்த சைஸு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம பண்ணால் போதும். இது வந்து அழுகிறதுக்கு அதிகபட்சம் மூணுலேருந்து நாலு நாள் தான் ஆகும். ஸோ அந்த ஒரு வாரம் நம்ம டைம் கொடுக்குறோம் அப்படின்னு வைங்களேன், அந்த இது உள்ளே போட்டது வந்து அழுகி அதோட சோர்ஸ் எல்லாமே வந்துட்டு அதோட சத்துக்கள் எல்லாமே வந்து செடிகளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் ஒரு பத்து நாள் கழித்து அதை இன்றைக்கி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு டென் டேஸ் கழிச்சு வந்து நம்ம மறுபடியும் நம்மக்கிட்ட இந்த வேஸ்ட் இருக்குது அப்படின்னா அதை கலெக்ட் பண்ணி உள்ளே வந்து பதியம் வைக்கலாம். இதுவே வந்துட்டு நீங்கள் காயர் பித்து போட்டு மண்கலவை ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது, ஸோ இது வைக்கிறீங்க அப்படின்னா தண்ணியோட வாட்டர் லெவல் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம நார்மலாக கோகோபீட் வந்துட்டு தண்ணியை வந்துட்டு சேர்த்து வச்சுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து மெ இந்த வெயில் காலத்தில் மெயினாக யூஸ் பண்ணுவோம். இப்போது இது வந்து கொஞ்சம் பாட்டிங் மிக்ஸ் வந்து கொஞ்சம் காயர் பித் கலந்த மாதிரி இருக்கும். ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா இதையும் இதுலேயும் வச்சுட்டு தண்ணியோட லெவலை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு மக்கு தண்ணி ஊற்றுறீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒரு அரை மக்கு தண்ணி விட்டால் போதும். ஸோ பாதியாக அதோட வாட்டர் லெவலை மட்டும் நம்ம ஊற்றுற வாட்டர் லெவலை மட்டும் கம்மி பண்ணிவிட்டு இதை வந்து காயர் பித் பாட்டிங் மிக்ஸ்லையுமே வைக்கலாம். ஸோ டைம் கிடைக்கிது அப்படிங்கும்போது எல்லா எல்லா பாட்லேயுமே வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சிடலாம். இல்லை உங்களுக்கு வந்து இதெல்லாம் பொறுமையாக பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை செடிகளுக்கு ஊற்றிட்டு வாங்க. இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு அந்த கம்போஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுலேயே வந்துட்டு போட்டு கம்போஸ்ட் பண்ணி கம்போஸ்ட்டை கூட இதில் கொடுக்கலாம். ஸோ நான் இன்னைக்கு பாருங்கள், காஷ்மீரி சில்லி இருக்கு இல்லையா, காஷ்மீரி மிளகாய், அதோட விதைகள் கொண்டு கொஞ்சம் சமையலுக்கு இருந்ததை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்ல காஞ்ச மிளகாய், இதை விதைச்சி பார்க்கலாம் நம்ம கிளைமேட்டுக்கு எப்படி வர்றது அப்படிங்கிறத பார்த்துட்டு ட்ரை பண்ணலாம். இது வந்து புது ட்ரை, போட்டு பார்க்கலாம் எப்படி வளருது அப்படின்னு. வளர்ந்துச்சு அப்படின்னா சூப்பரில் நம்மளும் ஷேட் நெட்டில் வச்சு இதை வளர்த்திக்க வேண்டியது தான். ஸோ நிறைய பேர் வந்து இந்த காஷ்மீரி சில்லி வந்து ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இதை வளர்ந்துச்சு அப்படின்னா அது இதோட எப்படி வளர்க்குறது அப்படிங்கிற வீடியோலாம் வந்து இன்னும் ஃப்யூச்சரில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.